48 நாட்கள் பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம ஸ்கின் வந்து தங்கம் மாதிரி மின்னும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. நிஜமாவே அந்த கூற்று வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நாள் 36. ஆல்ரெடி 35 நாட்கள் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து 36. நான் எப்பவுமே எடுத்திருக்க மாதிரி சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை தான் எடுத்திருக்கேன். இதில் உப்பு, மஞ்சள் தூள், சீரகம், சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கொதிக்கட்டி வடிகட்டி எடுத்திருக்கேன். நான் வந்து சூப் மாதிரி எடுத்திருக்கேன். இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை ரத்தம் அழுத்தம், இரத்த கொதிப்பு இருக்கிறவங்க உணவில் எடுத்துக்கலாம். அதிக அளவில் பிளட் ப்ரெஷர் அதிகமாகும் போது இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை அதை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு பயன்படுது. அதனால இரத்த கொதிப்பு, இரத்த அழுத்தம் அதிக அளவில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையை உணவில் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை உணவில் அதிக அளவில் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு அஜீரணம் ஏற்படலாம். சிலவங்களுக்கு வயிற்று போக்கு கூட வந்துடலாம். 36வது நாளாக என் ஸ்கின் டோன் வந்து இந்த கலரில் தான் இருக்குது பார்த்துங்க. ஆல்ரெடி 35 நாள் முடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு 36வது நாள். ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியலைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துட்டு இன்றைக்கி வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். இன்றைக்கி இப்படி தாங்க இருக்குது. கொஞ்சம் பளபளப்பு வந்த மாதிரி தான் இருக்குது. நான் 48 நாட்கள் கண்டினியூஸாக வீடியோ போடுறேன். உங்களுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் டெய்லியும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லாஸ்ட்டாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் நிஜமாவே பொன்னாங்கண்ணி கீரை நம்ம ஸ்கின் டோனை வந்து பளபளப்பாக ஆக்குதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தங்கம் மாதிரி ஸ்கின் வந்துருச்சா, உங்களுக்கு பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிஜமாவே அந்த கூற்று உண்மையாக இருக்கும்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?